கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக பொன்னமராவதி கண்டியாநத்தம் கிராமத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆட்டுக்கால் சூப், முட்டை, சுண்டல் போன்றவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் கிராமத்தில் பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க பொன்னமராவதி வட்டார வயலகம், கண்டியாநத்தம் ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து ஆட்டுக்கால் சூப், முட்டை, சுண்டல் வழங்கப்பட்டது. பொன்னமராவதி வட்டாட்சியர் ஜெயபாரதி, வட்டார வயலக ஒருங்கிணைப்பாளர் செல்வபாண்டியன், செயலாளர் சுந்தர்ராஜ், கண்டியாநத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு 2000 பேருக்கு வழங்கினர். இதில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து சமூக இடைவெளியை கடைபிடித்து சட்டி பாத்திரம் உள்ளவற்றில் அவர்களுக்கான உணவு பாத்திரங்களையும் சூப்பையும் பெற்றுச் சென்றனர். நிகழ்வில் கண்டியாநத்தம் ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு தலைவி ஜோதிமணி மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பார்த்து பிடிங்காச்சு கையில் ஊற்றிக்கிறாம. ஆ ரைட்.
இப்போ அது ஊற்றிக்கோங்க கீழே ஊற்றிக்காது ஓட்டை இருக்கு.
ஆ ரைட்.
பாண்டி சார் இங்கே பாருங்க. நாங்கள் இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் எடுத்துக்காங்க சுப்பா.
ஆ
ஓகே, நீங்கள் மோதி கூட்டம் கூடாமல் கிளம்பி வாங்க. இல்லை வாங்கிக்கோங்க.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
வாங்கி வாங்கி வாங்கி.
போட்டா பாருப்பா.
நீங்கள் வாங்க சுந்தர், சுந்தர் வாங்க, சுந்தர் வாங்க.
ஆ இங்கே வாங்கிக்கோங்க. ஆ
நீங்கள் இங்கே வாங்க. ஆயா இங்கே போட்டோ எடுத்துங்க.
அம்மா கிட்ட வாங்கிக்கோங்க.
ஓகே, எடுத்துட்டீங்களா?
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க சார். ஆமாம், நீங்கள் உள்ள வாங்க.
தள்ளி நில்லுங்க.
அடுத்தானே நீங்கள் வாங்க.
கையை கீழே வச்சு பிடிக்க சொல்லுங்கம்மா.
இந்த இருக்கட்டும் இருக்கட்டும்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
இங்கே வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
அங்கே பாருங்க. ஆ ரைட்.
அடுத்த ஆள் வாங்க.
சுட்டுப்படாம. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க. ஆ ரைட்.
எடுத்துட்டு போங்க. போதும், இனிமேல் நம்ம கொடுத்துக்கலாம்.
நீங்க ஒரு முட்டை இது அம்மா.
சார் வாங்க, இங்கே வாங்க. வாங்க வாங்க. இந்த நீங்கள் நின்னுங்க. இந்த அவருக்கு நம்ம வாங்க வாங்க வாங்க. இங்கே வாங்க, எடுத்து கொடுங்க. வாங்க.
சாப்பிட்றதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அவங்கள்ட்ட எடுத்து கொடுங்க.